என் தோள் மேல் இருந்து பாருங்கள் என்று சொன்னது வேதாத்திரி மகரிஷி ஐயா. ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு கட்சிக்கு போயிட்டு அவரை பத்தி என்ன கேட்பாங்க, சார் இவரை பத்தி சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஒண்ணு தெளிவான முடிவெடுப்பீங்க, இல்லைன்னா இப்ப குழம்பி இருக்கிறோம் நாளைக்கு வந்து பதில் சொல்லி எஸ்கேப் ஆயிருவீங்க. ரெண்டு தான் பண்ணுவீங்க. நமக்கு உதவி செய்யறதா முதல் அன்பு. அதனால உளுச்சி தியானத்துல இன்னும் அட்வான்ஸ் எல்லாம் இருக்குது. உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி தொடக்கி மேல வச்சுக்கணும். ஞானத்தால் மட்டுமே இந்த உலகத்தை வெல்ல முடியும்னு சொன்ன குருநாதர்கள்ல உலுச்சி ஞானியும் புத்தரும் வேதாத்திரி மகரிஷியும் அடங்குவார்கள். வேதாத்திரி மகரிஷி ஐயா மட்டும்தான் எனக்கு தான் எல்லாமே தெரியும்னு சொல்லாத ஒரே சாமியாருங்க. கற்றது கைமண் அளவு, என் தோள் மேல் இருந்து பாருங்கள் என்று சொன்னது வேதாத்திரி மகரிஷி ஐயா. மற்றவங்கெல்லாம் நான் தான், எனக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுக்குங்க. அறிவு திருக்கோயில் அப்படின்னா மனவளக்கலை மன்றம் என்னன்னா நமது அறிவை ஒழுங்கு செய்யும் இடம். ஸோ நான் என்ன சொல்றேன்னாங்க, உளுச்சி தியானம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிரும்னு சொல்றேங்க. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தாங்க கேள்வி கேட்கணும், அதுக்கப்புறம் கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கணும். என்னோட இமெயிலுக்கு பதினஞ்சு வருஷமா சில பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் நீங்க கேள்விக்கு பதில் சொல்ற இடத்துக்கு எப்ப போவீங்க? ஏன் நீங்க கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்கன்னா கேள்விக்கு மட்டுமே பதில் தெரிந்து கொள்ளும் வரை கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். கேள்விக்கு பதிலாக கான்செப்டை புரிந்து கொண்டால் கேள்விக்கு பதில் அடங்கும். இப்ப எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு கேள்வி கேட்கிறார். சார் நான் லண்டன்ல இருக்கிறேன், நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா கேட்கிறாரு. நான் உடனே வெயில் வரும் பொழுது குளிங்க, வெயில் காலத்துல குளிங்க. உடனே ஃபோன் வச்சிடறாரு. அவருக்கு இன்னொரு கேள்வி வந்து எனக்கு ஃபோன் பண்றாரு. நான் புரிஞ்சுக்குங்க, நான் ஒரு பதில் சொன்னா எனக்கு ஒரு கான்செப்ட் புரிஞ்சிருக்குது, அதுல இருந்து பதில் சொல்றேன். அதே கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ஐநூறு கேள்விக்கு பதில் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி, அவரை பத்தி எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. இவர் இருக்கிறதுலே நல்லா பேசிட்டு இருக்கிறாரு, இவர் நம்பலாமான்னு. நான் சொல்லுவேன் அவர் பக்கா ஃப்ராடு அப்படின்னு மெயில் அனுப்புவேன். Thank you சார்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க, இல்லை மெயில் கேட்பாங்க, எப்படி நீங்க சொல்றீங்கன்னா விளக்க சொல்லுவேன், இப்படி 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 இப்படி, அதனால இவர் ஃப்ராடு நான் முடிவு பண்றேன்னு. Thank you sir, ரொம்ப நாளா கூட இருந்து நானும் ஏமாந்துட்டு இருந்தேன், இப்பதான் புரிஞ்சுதுன்னு போயிடுவாங்க. ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு கட்சிக்கு போயிட்டு அவரை பத்தி என்ன கேட்பாங்க, சார் இவரை பத்தி சொல்லுங்க அப்படிம்பாங்க.
முதல்ல ஒருத்தரை ஏன் ஃப்ராடுன்னு சொன்னேங்கிற கான்செப்ட் புரிஞ்சா என்ன சொல்லணும்? சார் இதே கான்செப்ட் படி இவரை பார்க்கும் பொழுது இவரும் சரியில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னா நீங்கள் கான்செப்ட் புரிந்தவர்கள். கேள்விகளுக்கு மட்டுமே பதில் தெரிந்து கொள்ளும் வரை, உயிருள்ள வரை கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்களே சிந்தித்து தெளிந்தால் மட்டும்தான் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லும் இடத்துக்கு போக முடியும். அதற்கு உலுஜி தியானம் உதவி செய்யும். இப்படி தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, சாதாரண பயிற்சிகள் செய்யும் பொழுது அடிக்கடி எப்ப ஞாபகம் வருதோ கண்ணு, காது, மூக்கு, சுவை, உடல், அசைவு, மனம், இது சம்பந்தமான தியானங்களை அதிகரிச்சு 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 ஒரு பிரச்சனை வரும் பொழுது பிரச்சனை வரும் பொழுது நீங்க தெளிவா இருக்கணும்னா இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இனிமேல் எந்த இடத்துலையும் பெரிய பிரச்சனை எப்ப தப்பான முடிவெடுக்க மாட்டீங்க. ஒண்ணு தெளிவான முடிவெடுப்பீங்க, இல்லைன்னா இப்ப குழம்பி இருக்கிறோம் நாளைக்கு வந்து பதில் சொல்லி எஸ்கேப் ஆயிருவீங்க. ரெண்டு தான் பண்ணுவீங்க, அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டோம். ஸோ புரிஞ்சுக்குங்க, உளுஜி தியானத்தை நீங்கள் எப்படி செய்யணும்னா சாதாரண பயிற்சி செஞ்சுட்டு இருங்க. இல்லை ஒண்ணு பண்ணுங்க, ஒரு நாள் உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் கண்ண பாருங்க, அஞ்சு நிமிஷம் சுவாசத்தை வாசத்தை கவனிங்க, அஞ்சு நிமிஷம் ஏதோ ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு சுவை ரசிங்க, அஞ்சு நிமிஷம் உடம்பை கவனிங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து மெதுவா நடந்துகிட்டே அந்த வீட்டுக்குள்ளேயே கையை காலை ஆட்டிகிட்டே உங்க கவனத்தை வைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து மனசை கவனிங்க. இப்படி இந்த ஏழு விஷயத்தை செய்வதற்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்களா? இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் ரெண்டு ரெண்டா சேர்த்தி சேர்த்தி மூணு மூணா சேர்த்து சேர்த்தி பயிற்சி பண்ண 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 உங்கள் சிந்தனை திறன் அதிகமாகும். இனிமேல் எல்லா கேள்விக்கும் உங்களுக்கே பதில் கிடைத்துவிடும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இதுதான் உளுச்சி தியானத்துடைய தத்துவங்க. இதை சொன்னா நீங்க செய்வீங்கன்னா இந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்ணுவாரு, ரெண்டு நாள் வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு கண்ணை மூடுங்க, இசையை கவனிங்கன்னு பிராக்டிக்கலா நடத்திட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்களே வீட்டுல பண்ணிக்கலாங்க. இதாங்க விஷயம், சிம்பிள். இது மட்டும் இல்லைங்க, உளுச்சி தியானத்துல இன்னும் அட்வான்ஸ் எல்லாம் இருக்குது. அட்வான்ஸ் உளுச்சி பயிற்சி, சமணங்கால் போட்டு சாதாரணமா உட்காந்துக்கணும். இல்லை இப்ப பயிற்சி செய்ய போறது இல்லைங்க, செய்யறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நான் சொல்றேன், நீங்க எழுதிக்குங்க, இல்லை நோட் பண்ணிட்டு நீ வீட்டில் போய் பண்ணுங்க. சமணங்கால் போட்டு சாதாரணமா உட்காந்துக்கணும். உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி தொடைக்கு மேல வச்சுக்கணும். உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி தொடைக்கு மேல வச்சுக்கணும். வச்சுட்டு உங்க மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் கண்களை மூடி முப்பது மூச்சு காத்து கவனிக்க வேண்டும்.
சம்மணமிட்டு அமர வேண்டும். உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி தொடக்கி மேல வைக்க வேண்டும். பிரீத் இன், பிரீத் அவுட். மூச்சு காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் முப்பது முறை நீங்கள் வேடிக்கை பார்க்க வேண்டும். இங்க பாருங்க, மூச்சு காத்த வேடிக்கை பார்க்கிற பயிற்சிக்கு பேரு ஆனா பானா சதி தியானம் பேரு. அதை பண்ணணும். அதுக்கப்புறமா மூச்சு உள்ள போறதை மட்டுமே முப்பது முறை கவனிக்கணும். முதல்ல மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளியே போறதையும் முப்பது முறை கவனிக்கணும். செகண்டு, மூச்சு உள்ள போறதை மட்டும் கவனிக்கணும், வெளியே போறதை கவனிக்க கூடாது. இங்கதான் ட்ரிக்ஸ், இங்கதான் வந்து சூட்சம் இருக்கு. ரெண்டு வேற வேற பயிற்சிங்க. உள்ள போகும்போது கவனிக்கணும், வெளியே வரும்போது கேஷுவலா இருக்கணும். அடுத்தது மூச்சு உள்ள போகும்போது உள்ளங்கையை கவனிக்கணும். அடுத்த மூச்சு உள்ள போகும்போது புருவ மத்தியை கவனிக்கணும். அடுத்த முறை மூச்சு உள்ள போகும்போது உச்சந்தலை கவனிக்கணும். மூச்சு உள்ள போகும்போது உள்ளங்கை, அடுத்த மூச்சு உள்ள போகும்போது பொட்டு வைக்கிற இடம், அடுத்த மூச்சு உள்ள போகும்போது உச்சந்தலை. இப்படி தொடர்ந்து இந்த இடத்த நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது இடது கையை மேல தூக்கி உச்சந்தலையில இருந்து ஒரு இன்ச்சுக்கு மேல வைக்கணும். இடது கையை மேல வைக்கணும், அதுக்கு மேல வலது கை வைக்கணும். இந்த பொசிஷன்ல வச்சுக்கிட்டு கண்களை மூடி உங்கள் முகத்தை கற்பனை செய்து பார்க்கணும். பல பேர்த்துக்கு எல்லா மூஞ்சியும் ஞாபகம் வரும், நம்ம மூஞ்சி மட்டும் ஞாபகத்துக்கு வராது. அதுக்கு அடிக்கடி கண்ணாடி பார்க்கணும். ஆமாங்க, கண்ணாடி பயிற்சின்னு ஒன்று தனியா இருக்குதுங்க. அது யூடியூப்ல பேசியிருக்க பாருங்க. உங்க கண்ணாடியை பார்த்து நீங்க உங்க முகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்கள் முகத்தை நீங்களே கற்பனை செய்து உங்களை நீங்களே ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். சுய ஆசீர்வாத பயிற்சின்னு பேருங்க இது. பாருங்க, இது எல்லாமே உலுசினாவே selfcare. நமக்கு நாமே ஆசீர்வாதம் பண்ணிக்கிறோம். நாமெல்லாம் பாருங்க, மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நமக்கு நாமே பண்ணிக்கவே மாட்டாங்க. குழந்தை நல்லா இருக்கணும், நமக்கு பிடிச்சவங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம். என்னைக்காவது நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சு பார்த்துருக்காங்களா? சுயநலவாதிகள் தன்னை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறாங்க, நல்லா தாங்க இருக்கிறாங்க. உங்க வீட்லயே சில பேர் இருப்பாங்க சுயநலவாதிகள். நீங்க செத்தீங்கன்னா டிஃபன் பண்ணாம செத்துட்டாலே நினைக்கிற குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப் பாருங்க, இந்த மாதிரி கிளாஸுக்கு வரவே வராது. நம்ம போகும்போது கிண்டல் பண்ணுவோம், <laughs> போறியா போயிட்டு வா, நாங்கெல்லாம் அங்கேயே போறோம், நல்லா தான் இருக்கோம். ஏன்னா புரிஞ்சுக்குங்க, சுயநலவாதிகிட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? selfcare கரெக்டா பண்ணிக்குவாங்க. இந்த பொதுநலவாதிகள் selfcare பண்ணவே மாட்டாங்க. அவங்க ஓவரா பண்றாங்க, இவங்க பண்றதே இல்லை. அவங்க கொஞ்சம் குறைக்கணும், நம்ம கொஞ்சம் அதிகம் பண்ணணும். இதான் கான்செப்டுங்க. உங்களை நீங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க, அப்புறமா ப்ரே பண்ணுங்க, உங்களுக்கு வேணுங்கிறத கேளுங்க. மறுபடியும் உங்களை நீங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா கையை மெதுவா எடுத்து இடது கை நெஞ்சு குழியில வைங்க, வலது கையை மேல வைங்க.
அநாகத தியா அநாகத சக்கரத்தை நினைச்சு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கையை மீண்டும் கொண்டு வந்து தொடை மேல வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மெதுவா கையை உரசி கண்ணை பாருங்க. இதுதாங்க பயிற்சி. இது வந்து உலுஜி தியானத்துல சுய ஆசீர்வாத பயிற்சின்னு பேரு. இது எப்ப வேணா யார் வேணா செய்யலாங்க. செஞ்சு பாருங்க. self healing. நான் சொன்னது எல்லாமே, இன்னைக்கு சொன்னது எல்லாமே நமக்கு நாமே குணப்படுத்துற ஈஸியான, யாருக்கிட்டையுமே போறாத விஷயங்கள். சூப் தெரப்பி நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மசாஜ் நம்மளே பண்ணிக்கலாம், உளுஜி நம்மளே பண்ணிக்கலாம், selfcare எல்லாமே நம்ம பண்ணிக்கிறதுங்க. எப்பொழுது உங்கள் நோயை குணப்படுத்த இன்னொருவரை எதிர்பார்க்கிறீங்களோ உங்க நோய் குணமாகாது. நமது நோய்களை நாம் தான் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டுகளை வந்தாதான் புரியுங்க. நானும் பார்த்துட்டேங்க, இந்த வீடியோவை பதினஞ்சு வருஷமா கொடுத்து பாருங்க பாருங்கிறேன். நிறைய பேரு நேரமே இல்லை, நேரமே இல்லை, டைமே இல்லை, டைமே இல்லைங்கிறாங்க. பார்த்தவங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறாங்க. உண்மையிலே சொல்றேங்க, சில பேர் செத்தே போறாங்கங்க. நான் எல்லாம் பார்க்க முடியாது. ஆமாங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது. நான் செத்தே கூட போற நிறைய பேர் இறந்துட்டாங்க. இதை பார்க்கறதுக்கும் நேரம் இல்லை, ஃபாலோ பண்றதுக்கு நேரம் இல்லை. ஆனா சாகறதுக்கு உண்மையிலேங்க நிறைய பேர் இறந்துருக்காங்க. அவங்க அவங்க யாரும் ஃபாலோ பண்றது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுக்காக அவங்க இறக்குறத பத்தி அவங்களே கவலைப்படுறது இல்லைங்க. ஒருத்தருங்க, என்னோட ஃப்ரெண்டுடைய மச்சான் ஒரு பெரிய நோயில மாட்டிட்டாரு. பார்த்தோன்னா அவனுக்கு மனசு புழுக்குச்சு. நேரா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் வரேன், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்ககிட்ட நான் இதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம் முடிவு பண்ணிட்டேங்க. முடிவு பண்ணி வரேன்னு சொன்னேங்க. சரி போ கூப்பிடுறேன்னாருங்க. நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறேன், பிஸியா இருக்கேங்கிறாருங்க. ஒரு நாள் கேட்டேன், இன்னைக்கு வரேங்கன்னா ரம்ஜான் வருது, பிஸியா இருக்கிற அப்புறமா வான்னு சொன்னாருங்க. ரம்ஜான் அன்னைக்கு இறந்துட்டாருங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன், நேர்ல வீட்டு போற தயாரா இருக்கிறேன், கேட்கறக்கே டைம் இல்லைங்க பல பேத்துக்கு. ஏன்னா யாருக்கும் selfcare இல்லை. மறுபடியும் அங்கதான் வரேங்க. உங்க நோய்க்கு காரணமே selfcare இல்லை. நீங்களே யோசிங்க. கெட்ட காரியம் பண்றவங்க நல்லா தான் இருக்காங்க, நீங்க பாக்குறீங்களா இல்லையா? வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களா இல்லையா? நமக்கே பல நேரத்துக்கு சந்தேகம் வருதா இல்லையா? இறைவன் மேல இறைவன் இவங்களை மட்டும் நல்லா வச்சிருக்காங்களே தோணுதா இல்லையா? மீண்டும் சொல்றேங்க, கெட்ட காரியம் பண்றாங்கன்னு சொல்றீங்க, அவங்க மத்தவங்க தான் கெட்ட காரியம் பண்றாங்க, தனக்கு என்னைக்குமே செஞ்சதே கிடையாதுங்க. நல்ல காரியம் பண்றவங்க பிறருக்கு பண்றீங்க, உங்களுக்கு பண்றதே இல்லை. உலுஜி தியானத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னா selfcare, நம்மளை கவனிக்கிறது தாங்க. உலுஜி அப்படி சொன்னாரு, ஜே கிருஷ்ணமூர்த்தி அதான் சொன்னாரு, ஓஷோவும் அதான் சொன்னாரு, எல்லாரும் அதான் சொன்னாங்க. மானே தேனே மாத்தி போட்டு பேசியிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லாரும் அதாங்க அன்பு தாங்க சொல்றாங்க. அன்புன்னா நம்ம நினைச்சுக்கிட்டோம் மத்தவங்களை உதவி செய்யறதுன்னு. நமக்கு உதவி செய்யறதா முதல் அன்பு. அதனால உலுஜி தியானத்தை செய்யணும்னா சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு உள்ளங்கைய தொடைக்கு மேல வச்சுக்கிட்டு முதல்ல கண்களை மூடி மூச்சு காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் முப்பது முறை கவனியுங்கள். மூச்சு காத்து உள்ளே செல்வதை மட்டும் முப்பது முறை கவனியுங்கள். அதன் பிறகு மூச்சு காத்து உள்ளே செல்லும் பொழுது உள்ளங்கையை கவனியுங்கள். அடுத்த மூச்சு காத்து உள்ளே செல்லும் போது ஆக்ஞாவை கவனியுங்கள். அடுத்த மூச்சு உள்ளே செல்லும் போது சகஸ்ராரை கவனியுங்கள். மெதுவாக இடது கையை மேலே தூக்கி வையுங்கள். வலது கையை அது மேல் வையுங்கள். ஒரு இன்ச்சு மேல கண்களை மூடி உங்கள் முகத்தை கவனித்து உங்களுக்கு நீங்களே சுய ஆசீர்வாதம் செய்யுங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள். மீண்டும் முகத்தை கவனியுங்கள். மீண்டும் சுய ஆசீர்வாதம் செய்யுங்கள். மெதுவாக கைகளை அநாகத்து கொண்டு வாருங்கள். இடது கை முதல்ல வைக்கணும், வலது கை மேல வைக்கணும். மீண்டும் பிரார்த்தனை, மீண்டும் இந்த அநாகதத்தை கவனிக்க வேண்டும். அதன் பிறகு மெதுவாக தொடக்கி கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு மெதுவாக கைகளை உரசி கண்களுக்கு மேல் மசாஜ் செய்து கண்ணை திறந்து பார்க்க வேண்டும். இது உலுச்சியுடைய ஒரு அட்வான்ஸ் பயிற்சிங்க. இங்க பாருங்க, மொத்தம் ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்குங்க. புத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், உலுச்சி பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், தியானமே முடிஞ்சது. இவ்வளவுதாங்க தியானம். இதை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் நினைச்சேன்னா ஒரு ஆசிரமம் நடத்தி இதை மட்டுமே சொல்லி கொடுத்து உலகத்துல நூத்தி நாற்பது கண்ட்ரில ஆசிரமம் வைக்கலாம். உண்மையிலே உண்மையெல்லாம் ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கு. இப்ப என்னாச்சுன்னா, உண்மையை தெரிஞ்சவங்கெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ரொம்ப பில்டப் பண்ணி பெரிய பெரிய விஷயமா மாத்தி வச்சுட்டாங்க. பல சாமியார்கள் கேட்ட கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பதில் தெரிஞ்சா நீங்க போயிருவீங்க இல்லையா, டிவோட்டிஸ் கம்மியாயிருவாங்க இல்லையா. புரிந்து கொள்ளுங்கள், கேள்விகளுக்கு பதில் தெரிந்து கொள்வதை விட கான்செப்டை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்புறமாங்க, இந்த நிறைய பேர் வந்து எங்கிட்ட நிறைய கேள்வி எல்லாம் கேட்டீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, one stone nine mango at Gmail dot காமுக்கு mail அனுப்பிச்சா ஒரு மெயில் வரும். ப்ளீஸ் அதை முதல்ல வாசிங்க. அதை வாசிச்சுட்டாவே கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன்னா அதுல எல்லாமே டீட்டெயிலா போட்டிருக்கேன். சரிங்க, அதை பார்த்து ஒருத்தர் கேட்டாரு, ஒன் ஸ்டோன்னா ஒன்னுங்கிறது ஒன்னா நம்பரா ஓஎன்இயான்னு கேட்டாரு. நல்ல கேள்வி. O N E S T O N E N I N E M A N G O. ஒருவேளை மேங்கோஸ் அப்படின்னு போட்டாலும் மெயில் வரும். ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணா அதுக்கும் மெயில் செட் பண்ணி வச்சிருக்கிறேன் நான். ஒருவேளை வீடியோ எல்லாம் பார்த்தாச்சுங்க, எல்லாம் தெரியுங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா உண்மையிலேங்க என்னை பிடிக்கிறது ரொம்ப சுலபங்க. பல பேர் சொல்றாங்க அஞ்சு வருஷமா காத்திருந்தேன், பத்து வருஷமா காத்திருந்தேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க எந்த வீடியோவையும் முழுசா பார்க்கலன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். என்னை பிடிக்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. healer baskar அப்படிங்கிறது என் பேரு. Healer Baskar at Gmail dot com இதுதான் எனது ஒன்லி கம்யூனிகேஷன். ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு பேருக்கு இலவசமாக பதில் சொல்கிறேன். அந்த முந்நூறு பேர்த்துல ஐம்பது பேர்த்துக்கு நானே அவுட் கோயிங் அடிச்சு ஃபோன் பேசுகிறேன். கார் எடுத்துட்டு பல பேர் ஊருக்கு நேரடியாக சொந்த செலவில் நேரில் போய் சில பேஷண்ட்டை எமர்ஜென்சி இருக்கும், நானே போய் பார்த்துட்டு இருக்கிறேன். முழு நேர வேலையை தாங்க பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அந்த healer baskar at Gmail dot காமுக்கு உங்க பேரு, வயசு, உங்களுடைய ஊரு, கேள்வி, என் மாமாவுக்கு மூட்டுக்கால் வலிக்கிறது, அந்த மாதிரி என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் பாருங்க காலையில எழுந்திரிச்சு நைட்டு வரைக்கும் இங்க முந்நூறு பேத்துக்கு பதில் சொல்றேன், டேரக்டா பதில் சொல்றேங்க. அதுல அந்த கேள்வியை படிச்சுட்டு இந்த வீடியோ பாருங்க, இந்த புக்கை படிங்க, வீட்டை போய் சிகிச்சை எடுத்துக்கங்கன்னு கம்ப்ளீட் டீடைல். நீங்க நேர்ல பார்த்தா கூட நான் ரெண்டு நிமிஷத்துல கொஞ்சமா தான் சொல்லுவேன். மெயில் அனுப்பிச்சா டீடைலா வருங்க கம்ப்ளீட்டா. Healer Baskar at Gmail dot காமுக்கு mail அனுப்பிச்சா உங்களுக்கு நேரடியாக பதில் சொல்வேன். இல்லையா என்கிட்ட கண்டிப்பா பேசணும்னு நினைச்சீங்கன்னா I want to talk டுன்னு நான் பேசுறேன். சார் எங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு வாங்கன்னு சொல்லுங்க, வரேன். புரிஞ்சுக்குங்க, என்னை கான்டாக்ட் பண்றது ரொம்ப சுலபம்னு சொல்றேங்க. இப்படிதான் பெங்களூர்ல ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னால எங்க வீட்டுக்கு லஞ்ச் வாங்கன்னு அனுப்பிச்சிருந்தார். அஞ்சு வருஷம் ஆச்சு. நான் நோட் பண்ணி வச்சிருவேன், நீங்க மறந்துருக்கலாம். டக்குன்னு ஃபோன் பண்ணேன், பெங்களூர் வந்திருக்கிறேன், மதிய பசிக்குது உங்க வீட்டுக்கு வரேன்னு. அவர் ஆச்சரியப்பட்டாருங்க, இன்னும் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு. பதினஞ்சு வருஷம் முன்னால நீங்க சொல்லியிருந்தாலும் வச்சிருப்பேங்க, எனக்கு டைம் இல்லாம வச்சிருப்பேனே தவிர. யாரோ புக் அனுப்புவாங்க, படிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லுவேன். நாலு வருஷத்துக்கு அப்புறம் படிச்சுட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், நல்லா இருந்துச்சுங்க அப்படிம்பேன். நேரம் இல்லையே தவிர எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா ரெண்டே மெயில் ஐடிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. One stone nine mango at Gmail dot com, healer Baskar at Gmail dot com. ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல அதை படிங்க, அதுக்கு மேல கேள்வி இருந்தா இதுக்கு கேளுங்க, பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஹீலர் பாஸ்கர்னு யூடியூப் சேனல் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெலிகிராம் சேனல் வச்சிருக்கிறேன், அதுல எட்நூத்தி நானூத்தி எண்பது பதிவு போட்டிருக்கேன். அதெல்லாம் என்னங்கிறத அப்புறம் சொல்றேங்க. இதெல்லாம் நீங்க பார்த்தாவே போதுங்க, என்ன கேள்வி கேட்க வேண்டாங்க. உண்மையிலேயே என்னை தெளிவா ஃபாலோ பண்றவங்க என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க. வந்து வாழ்க வளமுடன், அவ்வளவுதான். பார்த்துட்டு, ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே தெரியும். இந்த கேள்விக்கு இதான் பதில் சொல்லுவேன்னு தெரியும், எந்தெந்த கேள்விக்கு எந்த மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பதில் சொல்லுவேன்னு நோட் பண்ணி வச்சிருப்பாங்க சில பேர். ஸோ அந்த உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சுன்னா போதுங்க. எனவே என்ன சொல்ல வரேன்னா, ப்ளீஸ் அடிக்கடி நான் சொல்றேன், பத்தொன்பது வீடியோவை லைனா பாருங்க, பார்த்தாவே எல்லாமே புரிஞ்சிருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் கேள்வி இருந்தா healer Baskar at Gmail dot com எப்ப வேணா அனுப்பலாம். நமது உடல் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம்.